வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். கோடை காலத்தில் பொதுமக்கள் தாகம் தீர்க்கும் வகையில் கரூர் மாவட்ட திமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. இனி விரிவான செய்திகள். கரூரில் முன் எப்போதும் இல்லாத அளவு இந்த வருடம் கோடை வெயில் 107 டிகிரி வரை கொளுத்தி எடுத்து வருகிறது. இதனை கருத்தில் கொண்டு கரூர் மாவட்ட திமுக சார்பில் கரூர் பஸ் நிலையம் அருகே நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. நீர்மோர் பந்தலை அரவக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் இளங்கோ துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கரூர் மாநகராட்சி துணை மேயர் தாரணி சரவணன் மற்றும் மண்டல தலைவர்கள் கனகராஜ், கோல்டு ஸ்பாட் ராஜா, அன்பரசன் உள்ளிட்ட திமுக கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நீர்மோர் பந்தலில் இளநீர், தர்பூசணி பழம், வெள்ளரிக்காய், ரஸ்னா, மோர், தண்ணீர் போன்றவற்றை பொதுமக்களுக்கு வழங்கினர். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.